உன்னை நானறிவேன் என்னை நீ அறிவாய் காதலனே. என் உள்ளத்து மாளிகையில் நீயே காதல் விளக்கை அணையா விளக்காய் ஏற்றினாய். உன் விழி எனக்கு காதல் காளை மொழி கற்பித்தது. வாடிய கன்னிக் கொடி ஆனேன் என் உடலை நீ தொடாத நேரம். என் குருதி அணுக்கள் உறுதிமொழி எடுப்பதே உந்தன் இதயத்து அரண்மனையிலே. வலம்புரி சங்கு செய்திடும் முழக்கமே. அதுவே நம் காதல் நாதத்தின் எண்திசை விளக்கமே. என் விழியின் கவர்ச்சி என்பதே உன் உல்லாச மாளிகையின் எழுச்சி. கட்டுக்கடங்காத மோகமே என்னை கட்டியணைத்தது உனது அணைகடந்த பார்வையால். கட்டுக்கடங்காத மோகமே என்னை கட்டியணைத்தது உனது அணைகடந்த பார்வையால். கனவின் கதவைத் திறந்து இரவின் நிறத்தை பகலாக்கியது உன் பல்சுவை காதல் லீலை.